கடலூர் மாவட்டம் கம்மியான்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம், வடகிழக்கு பருவமழையில் பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாகவும், பாதிக்கப்பட்டுள்ள 61,431 ஹெக்டேர் விளைநிலங்களில் 33% மேல் பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
துவங்கலைன்னு சொல்ல துவங்கிட்டு இருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பகுதியாக சென்று கணக்கெடுக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு அடுத்த வாரம் அந்த கணக்கெடுக்கின்ற பணி முடிவடையும். இதுவரை கிட்டத்தட்ட 61,431 ஹெக்டேர் அளவுக்கு 33% மேல் பாதிப்பு இருக்கிறது வந்து கண்டறியப்பட்டு கணக்கெடுத்திருக்கிறார்கள். இது முழுமை பிறகு ஒரு 2-3 நாட்களில் இது முழுமையாக கணக்கெடுக்கின்ற பணி முடிந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக பரிந்துரைக்கப்படும்.
விவசாயிகளுக்கு ஒரு ஆப் மாதிரி வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நிலத்துக்கு முன்னாடி போட்டோ எடுத்து போட்டாதான் அதுக்கான இழப்பீடு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ மேனுவலாகவும் கணக்கெடுக்கிற பணியும் உத்தரவிட்டார்கள். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். எல்லோருக்கும் மேனுவலாகவும் கணக்கெடுக்க பணி வேண்டும் என்று உத்தரவிட்டார்.